சிறப்பு சேவை டிக்கெட் எண்ணிக்கை குறைப்பு குலுக்கல் முறையில். Reduce the ticket வாக்கு மூலம்னா they have to give a before death they have to ask about what you have to like this. அதாவது சாவுக்கு முன்னால் கேட்பாங்க, உனக்கு என்ன பிடிக்கும் அது பிடிக்காதா வாக்கு மூலம். Theatre everything is closed and they have open. ஆசிரியர் மீது போலீஸ் சட்டம் பாய்ந்தது. பள்ளி மாணவ மாணவியிடம் சில்மிஷம். Don't teachers you to be the discipline if you are like this in the world. டீச்சரே மோசமாக இருந்தால் நிச்சயம் சில்மிஷம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு இடத்துல கைது செய்து உள்ளே கொண்டு தூக்கி போட்டுருவாங்க. ஒரு கேவலம் தான், சாவதான் செய்யணும். அதனால் யார்ட்டையும் சில்மிஷம்லாம் பண்ணாதீங்க, அடக்கி வாசிங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனோமா, ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தோமா, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்தோமா அப்படின்னுவாங்க. பிள்ளைகிட்டலாம் சில்மிஷம்லாம் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா கஷ்டம். Nice boat scene we are having. நான் ஒரு கதாநாயகன். என்ன இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி பங்களை சந்தை மதிப்பு அதிகரிப்பு. காய்கறி வியாபாரிடம் 30,000 பறித்த 3 பேருக்கு இதோட பாது. Selling vegetable 30,000 vegetable. Shirdi கோயிலுக்கு தடையை மீறி செல்ல வேண்டிய திருப்தி தேசாய் கைது. ஆடை கட்டுப்பாட்டுக்கு எதிர். ஷிரடி கோயிலில் இந்த ட்ரெஸ் போட்டு போகக்கூடாது. நைஸ் கார் is going. வரம்போ வரம்போ ருக்குமணி வண்டி வருது, அங்கடா வண்டனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா, அப்புறம் ஓடிய வராண்டோ, வரம்போ வரம்போ ருக்குமணி வண்டி வருது. நீங்கள் நல்லா இருக்கணும் முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
So nice flower, it is of self commutative associative and the property you have to make it like this, so you have to fold it also, you can make it. அப்படி வந்து ஒன்று ஒன்றா அப்படி வச்சு அப்படியே அழகாக பூ செய்யலாம். You have to make it like this, you have to fold it and you have to make it. This is a nice self commutative associative property you are having. I have told many times. Census is going to like jumping. அப்படி ஓடுது, இது ஓடாது இவ்வளோ. It is to go running, so it is going on. அது குதிச்சு ஓடுது. திடீர் மரணம், டைடு. எங்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்குவேன். மூவ்னா நகருது அது. சமன் கண் அரசுனா அரெஸ்ட் பண்ணுது. கிராமவாசிகள் ரெண்டு பேர் படுகொலை, நக்சலைட்டுகளால் ஷூட் பண்ணியிருக்காங்க. நாயகர் வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத தொடர் போராட்டத்தில் ஈடுபட முடியும். ஒருவரிடம் குவிந்த 4 கோடி ரூபாய். மொய் எழுதி 4 கோடி, 6 கோடி उसका जमा हो गया. புக்குடுனா புக் பண்ணுது அது. ப்ராக்ஸி கேண்டிடேட், கேண்டிடேட்னா உறுப்பினர், கேண்டிடேட்னா உறுப்பினர். அமெரிக்காவில் பள்ளிகளை திறக்க, அது கரோனாக்கு அப்புறம். நைஸ்லி இது ஃப்ளவர், ஃப்ளவரில் அது ஒரு ஃப்ளவர் நகர் ஆடுதானக்கா இருக்குது. Next dance like it. திங்கட்கிழமைனா மண்டே, ரவி சோமார். ஸ்போர்ட் கடற்கரை காற்றே நீ திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. Next whenever you are having anything, you have to make a receipt and only GST goes to government. ஏதாவது ஒன்று வாங்கினா இப்படி வாங்கினா அப்போ தான் ஜிஎஸ்டி கவர்மெண்ட்டுக்கு போகுது. ऐसा रसीद रहेंगे तो जीएसटी गवर्नमेंट को जाता है. इसके लिए रसीद लिख के लाना म्हणजे ऐसा एक्सीडेंट होता தலையெழுத்து किस्मत है ये. बहुत लोग मर गए, किस्मत रहेंगे तो मर जाते.
ப்ளூ கலர்னால் நீல கலர், ஊதா கலர். நீல நீரா வானுக்கும் கடலுக்கும் நீல நீரா, காரணம் ஏன் கண்ணே உன் கண்ணே நீல நீரா. பெட்ரோல் பங்க் ஊழியர் உட்பட அவர்கள் கத்தியால் குத்தி கொள்ள முயற்சி. அப்படியே எப்படி தான் கத்தியால் குத்தி கொல்ல வராங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. அது மனுஷ தன்மை கிடையாது. It is not a humanity, it is against humanity. மனுஷ தன்மை இல்லை, மர்ம சாவு. வாலிபர் இப்படியே செத்துட்டாங்க. ஹோம்ஸ்னால் வீடு, கருத்துறாங்க. ரைஸ்னால் உதயமாகுது. அது சானா பார்த்தது, ப்ராஜெக்ட்னா செயல்படுத்திட்டோம். பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. சாலந்தான் தங்குது குத்தாலந்தான் தரமாக வைக்காமலே ஹோய். It's a symmetric on both side. Okay. ஏகனீனை தீர்ப்பவனே. September 17 to 7 to 17 Vinayagar Chaturthi next month. ஏகனீனை தீர்ப்பவனே முகத்தோனே ஞான முதல்வனே வினா தீர்ப்பவனே குணாநிதியே குரு சரணமுறைகள் களைய இதுவே தரும். பதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே கணமாங்கனி மாங்கனியை உண்டருவேலவனே கரத்தில் நின்றாய். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே யானினமே வணங்குமே நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துவேன். செவ்வாயும் சந்திரனும் பெண்களின் மாதவிடாய்க்கு பொறுப்பேற்கிற. ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இல்லாமல் வலுக்க வேண்டும். அதுபோல் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கெடக்கூடாது. செவ்வாய் சந்திரன் ஏழாம் இடம் இருக்கும். இருக்கும் இருக்கான்னு தெரியல. வா, எல்லையிலிருந்து படைகளை போயிட்டு சிரித்து சிரித்து என்னை சிறகிலிட்ட சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாள். நினைத்து நினைத்து நெஞ்சு விட்டாள். வெக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாள். சிரித்து என்னை சிறையிலிட்டாய். புதிய கட்டுப்பாடு, நியூ கண்ட்ரோல், புதிய கட்டுப்பாடுன்னா எனது நியூ கண்ட்ரோல். ஓகே. நட்ஸ் பூண்டு பால். இதுதான் நட்ஸ் பூண்டு பால். எடுத்துக்கணும். 500 மில்லி பால், தேக்கரண்டி மிளகு, தேக்கரண்டி சுக்கு, அழகு மஞ்சள், மெழுகு, பூண்டு பாதாவதாரம். பாலை கொதிக்க வைத்து அதில் மஞ்சள் தூள், மிளகு, சுக்கு, சுத்து செய்த பூண்டு அவற்றை சேர்க்கொண்டு 2 நிமிடம் பால் வற்றியதும் தேன் கலந்து குடிக்கணும். பூண்டிலில் உள்ள அசிட்டிலின் மஞ்சளில் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தேற்றும். நைஸ். காலணிகளின் கவர்ச்சி வரலாறு. கால் இந்த ரெஸ்ட்டு வந்து முள் முள் காதுக்கு எப்படி இந்த முள்ளுக்கு நன்றி சொல். மையல் கொண்ட தினம் மண்ணில் உண்டு, இந்த தீமை கொல்ல சிறு நன்மை உண்டு. சந்தோஷம் சந்தோஷம் சாதி கையில் பாதி பலன் சந்தோஷம் இல்லை என்றால் ஏது பலன்? மையல் மையல் கொண்ட மண்ணில் உண்டு, எந்த கொள்ள ஒரு நன்மை உண்டு. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் அழகி என்றே நல்ல அழகி என்றே கேட்டதிலே ஒரு வார்த்தையைத்தான். Number 1 water tank cleaner. Want water tank cleaner. Want to have to phone it 8828635477, 8828635477. Water tank cleaner limit Dombivli. To the water tank cleaner here to see the okay. மசூதியின் கூட்டம் ஐந்தாவது. ரஷ், கூட்டம்னா ரஷ்ஷு, கர்தின்னு சொல்லுவாங்க கூட்டம். அல்லைன்னா நோ, நகி. பாதிப்புனா அஃபெக்டட், அஃபெக்டட்னா லுக்ஸான் ஜாதி. இந்தியாவில் தடுப்பூசி இந்த கொரோனா வருது கேட்டு got it from other country also. வேறு இடத்துலேருந்தும் கொண்டு வந்திருக்காங்க. Is a nice sticker over there.
தேவேந்திரனா குணமடைந்து வீடு எல்லாத்துக்கும் இந்த ஆக்கி இருக்குது. அப்படியே they all they now he is getting cure. எல்லாத்தையும் பாதிக்கிறது. தொண்டர்னா சேவை பண்ணுறவங்க. தொல்லையால், அதான் தொல்லையால் ஒரு குடும்பத்தில் 4 பேர் தற்கொலை. நாய்களுக்கும் விஷம் கொடுக்கணும். ஐயோ என்ன கஷ்டமாக தெரியல. கடன் தொல்லை ஏதோ வீட்லேயும் சேர்த்து நான் நாய்க்கு விஷத்தை வச்சு கொண்டு இருக்கான். In one family all day to put give a poison to dog also. நாயும் கொண்டுருக்காங்க. குத்தாக்கு போய் மாட்டால ஒரு பைசா மிக குத்தாக்கு போய் மாட்டேன். பிரின்சிபால்னா தலைவர். ரெஃப்யூஸ்னால் மறுக்கிற. ந போல்தே ந போல்தே. குவைட்டுன்னா அமைதியாக இருக்கிறது. மரணம்னா டெத்து. கவுன்சிலர்னா ஆலோசனை சொல்லுதார். கவுன்சிலிங் இது ஆலோசனை சொல்கிறாங்க. வளம் பெருகுன்னா will get more thing. வளம் பெறும், வளம் பெறும்னா கெட் ப்ராஃபிட், க்ரோத்து, வளர்ச்சி. அடைமேல் பிறக்க வைத்தான் எங்களை நீரில் குடிக்க வைத்தான். என்ஜாயிங் போட்டி வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். ஓகே, 2 லைன். ராஜினாமானா ரிசைன் பண்ணுது. Resign the job, it is called a ராஜினாமா. தெரிந்தேன்னா all country இது got it to show that. Okay. கூட்டங்கள்னா having this கூட்டம். மழை நீரை சேமிக்கிறதுக்கு நீர் குட்டைகள். Okay, during the rain in each and every village they are having a small small kulam, like a lake to save water. पानी को बचाने के लिए बनाते. To save water they are making this झील சொல்லுவாங்க, குளம். पानी के साइड में बचाने के लिए ரெஸ்னா டிஸ்ட்ராய்னா அழிக்கிறது. டிஸ்ட்ராய்னு அழிஞ்சு போகிறது. ஸோ அழகு அழகு சிரிக்கின்றது. அழகாக இருக்காங்களா? ஆசை துடிக்கின்றது, அழுகின்றது, பக்கம் வருகின்றது. அக்கம் சிறப்புனா இம்பார்ட்டண்ட். துடிக்கின்றது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் என் வேளாண் சட்டங்கள் மரண தண்டனை. அது என்னது? கோயில்னால் டெம்பிள், கோயில்னா மந்திர் சொல்லுவாங்க. மந்திர்னா கோயில். கோயில் தெய்வம். மேம்பாடுனா டெவலப்மெண்ட், மேம்பாடு, மேன்மைப்பாடு, பாடுபட்டது மேம்பாடுன்னு சொல்லுவாங்க. பலினா டைடு. பதிலடி கொடுப்பான்னா give a reply to them தான் பதிலடி. நைஸ் சிரிப்பு, லாஃப், நல்லா சிரித்து சிரிக்கக்கூடியது. 2 வயசுல தகாத உறவில் ஈடுபட்ட காமுகர் மனநிலை பாதிக்கப்பட்ட பாவி. One boy 2 years is affected by psychologically. One காமுகன் rape, அது செக்ஸ் சொல்லுவாங்க. ஆம்பளை ஆம்பளை பேரை போய் வச்சுக்கலாம். இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவன் போய் கெடுக்கிறார். யாருக்கு போய் ஆம்பளை பேரில் ஆம்பளை போய் கெடுக்க. கலி உலகம். எல்லா நோய்க்கும் செலவில்லா மருந்து நம்பிக்கை. For all the disease and no need to spend money, it's a confident, நம்பிக்கை. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை இதமாய் கொள்ளடா அப்படின்னு பாட்டு படிச்சிருக்காங்க. காசியாகர்கள் பிடிக்க தீவிர சோதனை. முனிசிபல் பஞ்சாயத்து தேர்தல் அடுத்த மாதம் நடக்குது, நெக்ஸ்ட் மந்த்.
அதை சுட்டு கொன்றுருக்காங்க. ரத்துனா கேன்சல், வந்து கருத்து. நாமே தீர்வு என்ற இயக்கத்திற்கு பிரகாஷ் அறிவிப்பு. நீதிமன்றம். மொழிகள்னால் லாங்குவேஜ். லாங்குவேஜ்னால் மொழினா பாஷா. பாஷான்னா அந்த பாஷையில், இது லாங்குவேஜ்னா மொழி. பாஷா பாரு, பாஷா பாரு, நடை நடங்கும் இருக்கும் நடைய பாரு. 3 அங்குல நாக்கு 6 அடி மனிதனை கொன்று விடுறாயிற்று. 3 அடி அங்குல நகம், 3 அங்குல நகம் கிள்ளுத பேசி தானே கொள்ளுதான். ஒரு பேசுவான் பொண்டாட்டியே தேவைய மலை புண்டா மலை குதிமலை அப்பா நம்மளே அம்மா புண்டா குதிமலை சுண்ணி வம்பு ஏன்டா அவன்ட வர வீட்டில் என்ன தண்டிச்சார் வேலைக்கு போனால் சிமிட்டிட்டு அவன் பாட்ட சந்தேகப்பட்டு பேசுவான். என்கிட்ட போகலாம் படுக்கலாம் கூட்டி விட்டு சம்பாதிப்பேன்டி. அப்புறம் சிரித்து பேசினான்னா கூட்டி விட்டு சம்பாதிப்பேன்னா மலடி. ஆனால் அவன் நாக்கை இழுத்து பிடிச்சா இருக்கணும், அதான் நரம்புல பேசும். Nice action we are having, very nicely used to act it. பாதிப்புனா அஃபெக்டடு. மலையே மலையே மலை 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 த மலை மலை சிலு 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 சிங்கலு சில்ல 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 மலை. கருத்துனா கான்செப்ட், கான்செப்ட்னா ஐடியா, கருத்து, சங்கல்பன்னு சொல்லுவாங்க. மோதலர் ஃபைட்டிங். கொடுத்தா தீர்த்துக்கிட்டோம், பரவாயில்ல பைசா கொடுத்தா தீர்த்துக்கிட்டாங்க. Used to give a money to kill someone. அதான் திருமணம். உருவாக்கம்னா மேக்கிங். சரி, அது வேறு. நம்பர்னால் எண், எண்ணிக்கை. வேலைன்னா ஒர்க்கு, ஜாபு, ஜோலின்னு சொல்லுவாங்க. ஒர்க்கு வேலைன்னா ஒர்க்கு, ஜோலி. தேர்வுனா டெஸ்ட், தேர்வு. காரணம் என்னென்னா what is the reason for that, उसका कारण क्या है. ஊராட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சாவு, ஐயோ பாவம். காயமே படாதவன் தான் தழும்பை கண்டு நகைப்பான். காயமே படாதவன் தழும்பை கண்டு நகை. ரைட்டு தான்.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. ரெட்டை இலை வெற்றி தந்த இலை நிச்சயம் காட்டிட இலை அதிகாரன் அழைத்த இலை ஏற்ற இலை இரண்டை இலை வெற்றியா கிலோ வைரஸ் பறவை காய்ச்சல் ஒரு 60 எல்லா வேலையும் கூடிச்சு அந்த நேரம். நுழைந்தானா என்டர்னா உள்ள அந்தராய குசாயா has come inside. अंदर आया है, come inside. வழக்குனா கேஸு, அரெஸ்டன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மக்கள் லஞ்சம் கொடுப்பதற்கு 50 ஆண்டு கால ஆட்சியாக காரணம். உழைக்கும் கைகளே காக்கும் கைகளே உலகை புதுமுறையில் டாக்கும் கைகளே டாக்கும் கைகளே சுத்தர் பேசினார் அவரின் சுவாரெங்கும் நெஞ்சம் அமைதி கூறுவார். பாவிகளே பாவிகளே உந்தன் பாதை இருங்கள், பாறையிலே பழுதுபட்டால் அவனை தேடுங்கள். கையிலே மனது வைத்தால் சிந்தனை ஆகும், சிந்தையிலே அமைதி வந்தால் சுகமாகும். ஏசினார் அவர் சுவரிலே நெஞ்சம் போடு போடு ராஜா காட்டில் இது சட்டப்படி தொட்டு பேசு எந்த என்னாவது. அறிக்கை தாக்கல், you have to give the document. Document रखने का அறிக்கை தாக்கல் சார். தெளிப்பினா to spray, spray கிருமிநாசினி spray pesticide insecticide उसका साइड साइड को फैला देते हैं ऐसा. वो முக்கியமானவைனா இம்பார்ட்டன்ட்னா முக்கியமானவை, இம்பார்ட்டண்ட். ஊரடங்கால் வருமானம் இழந்த நிலையில் டிவி பேர் தற்கொலை. அரே வா, because of corona no income is there, one TV suicide. பாவம் தான். तो पैसा नहीं रहेंगे तो वो सुसाइड किया वो एक्टर. तो कोरोना को हलकट कोरोना பைசா இல்லைன்னா சாப்பிட்டக்கலன்னு நினச்சிவாங்க. அப்படி பண்ணிட்டாங்க. MLA, doctor all they're faced. எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த நேரம்.
விசாரணை என்கொயரி கடுங்க கவன சிவியர் பனிஷ்மெண்ட். போலி ரசீது மேலே 6.5 கோடி வரி ஏய்ப்பு. இப்போ போலி ரசீது 6.5 lakh they have made it. போலி இதை வச்சு 6.5 லட்சம் பண்ணியிருக்காங்க. ஸ்டூபிட் அல்கட்டு லோக். தாய் மீது பொது பாதுகாப்பு. அழகு ஒருத்தர் இருக்கிற கொழுந்து வீதியில், ஒருத்தன் இருக்கிற குமரி அழகில காமக கண்ணடிச்சான், மாமங்கார கையா பிடிச்சான். காமக கண்ணு அடிச்சான், மாமங்கார கண்ணா பிடிச்சான். அழகி ஒருத்தி வேற இருக்கிற கொழும்பு வீதியில், அருகில் ஒருத்தன் ஒரு இருக்கிற குமரி அழகில காமக கண்ணு அடிச்சான், மாமங்காரன் கையா பிடிச்சான். பை. உளவுத்துறை அதிக உடலில் 250 கத்து குத்து. யாருக்கு கலவரம்? Never any come the to knife, so don't use a knife during this போராட்டம் தானே. கத்தியெல்லாம் குத்திடுறாங்க, கத்தியை வச்சு குத்திடுறா. चाकू के उसको खून कर रहा है ऐसा है जो लफड़ा हो जाता है उसमें. மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதல், மூணு பேர் பலி. ஐயோ பாவம். அங்கே அவினாசியில். To pray for their soul to reach. ஒரு பாவம், எவ்வளோ அழகாக இருக்காங்க. எப்போ யாருக்கு சாவு வரும்னு சொல்ல முடியாது, பாவம். To pray for the soul to reach God. பாவம் தான். அழ வேண்டிய வயசில் என்ன நடக்குன்னு தெரியாது. So anything happen in any time, like Kerala flood. சிறப்பு வேளாண்மை இதில் அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லாம் போய்ட்டு என்னன்னாலும் எதுனாலும் நடக்கும், எது நடக்கும்னு சொல்ல முடியாது. You cannot tell about that. Any time anything happen, you cannot tell about the what it is going to happening. சாணக்கியர் சால் சாணக்கியா சாணக்கியா. நைஸு கடிகாரம்.
இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, அசையாமல் ஆண்டு போனது. பரிசு பெற்ற முகம் காதல் பாடல் டிங்டாங் கண்ணில் மின்ன ஆடல் பாடல் டிங்டாங். வீட்டில் சிறுமியை மாணவியருக்கு 3 ஆண்டு ஜெயில். ஒரு சின்ன பிள்ளைய ரேப் பண்ணியிருக்கான், 3 ஆண்டு தண்டனை. பெரிய ஸ்மால் சைல்டு வீட்டுக்கார 3 இயர்ஸ், 3 வருஷத்துக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். 3 சாலுக்கு தண்டன் மிலேங்க தண்டன். எல்லை மோதல் பயப்படாதுங்கன்னு மோடி தான் காப்பாற்றிட்டாங்க. ஓடிட்டான் சீனாக்காரன். Kick out the China person, they have gone போயிட்டு. பேக்கரியில் 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜாயினிங்னா சேர்ந்தது, மிலாத்தேன்னு சொல்லுவாங்க. ஒய்னா ஏன், ஷூன்னு சொல்லுவாங்க. ரைட்.